It's a big Wow,
hi, hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Yes, and the elephant is
நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு லேப்டாப்பில் லைவ் வந்திருக்கேன், வாங்க பேசலாம்.
The sun is getting low.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மதியம் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. ஈவினிங் ஆயிடுச்சு. அங்கே மணி இப்போ இங்கே 1:30 மணி ஆகுது.
The shadows
நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க பேசலாம்.
Okay, Daddy. Bye, everyone.
Hi.
Bye-bye.
It is bedtime.
இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் லைவ் வந்திருக்கேன். இந்த தடவை வந்து சேட்டிங் வந்து நானும் சேட் பண்ணுறது மாதிரி டபுள் சேட் கொடுத்துருக்குறேன். நீங்கள் சேட் பண்ணாலும் நான் வந்து பேசினாலும் உங்களுக்கு சேட்டிங் கொடுக்குற மாதிரி நான் டபுள் சேட் கொடுத்துருக்கேன். வாங்க, நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்கெல்லாம்?
Listen to it sing. Beep, beep, I'm a little birdie.
Hi, ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய், மெசேஜ் போடுங்க.
My name's Mr. Skinny.
George is making a shadow puppet.
Hi.
What's that, George? Dinosaur.
George has made a dinosaur.
hello.
That's really scary.
Very good, George.
வாங்க.
Time to switch the lights out. Good night, Peppa. Good night, George. Good night, Shadows.
கிளியரா இல்லையோ கேமரா? Hi.
Mr. Fox's shop.
Mummy and Daddy Pig are wrapping up a present.
Ooh, a present. Is it for me or George?
No, Peppa, it's not for you or George.
Oh, is it a toy?
No, it's a glass vase.
That's a bit of a boring present.
Oh, no.
Hi, hello, வாங்க.
We bought this for Granny and Grandpa Pig. It's their wedding anniversary.
Can me and George buy them a present too?
வாங்க பேசலாம் வாங்க. நான் தான் ஹாய்ன்னு மெசேஜ் போட்டிருக்கேன். நீங்கள் யாருமே வரல. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
We've got money in our piggy bank.
நான் பேசுகிறதெல்லாம் கேட்குதா? நேற்று ரொம்ப வால்யூம் கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
Peppa and George have 1 penny and 2 buttons to spend.
நேற்று
Okay, let's go
evening time எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை எனக்கு தான் நெட்டு சரியாக கிடைக்கலையா என்னன்னு தெரில. வாங்க. ஹாய், ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய் ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க.
Everything.
Hello, hi, hello.
I love it.
இன்னைக்கு லேப்டாப்பில் லைவ் வந்திருக்கேங்க. இதுக்கு முன்னாடி எப்பவுமே மொபைலில் தான் வருவேன். இன்னைக்கு லேப்டாப் ஆன் பண்ணினேன், சரி அப்படியே லைவ் போயிடலான்னு. ஹாய் அக்கா, லதா. ஹாய் லதா, எப்படி இருக்கீங்க லதா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Hi hi hi. எந்த ஊரில் தான் நீங்கள்?
I have all the teeth they need, Peppa.
எந்த ஊர்? மெசேஜ் போடுங்க. நான் பேசுகிறது கேட்குதா லதா?
Then why not get
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஈவினிங் டைம் அங்கே இந்தியாவில்.
Need some
ஓகேடா, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஓகேடா ஓகேடா, சூப்பர் சூப்பர். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்து, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை லைவ் வந்திருக்கேன் லேப்டாப்பில். பட் அது சரியாக கேட்குதா என்னன்னு தெரியலன்னு உடனே போயிட்டேன். இங்கே கேரளாவா? Super super. போயிட்டேன். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபுல் இவ்வளோ நேரம் வந்து 3 நிமிஷம் வரைக்கும் லைவ்ல இருக்கிறது. அதனால தான் எப்படி இருக்கேன்னு தெரியல. நல்லா கேட்குது இல்லை? ஓகேம்மா ஓகேம்மா. கேரளாவில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொந்த இதுவே கேரளா தானா, இல்லை மேரேஜ் பண்ணி வந்தது கேரளாவா? சொல்லுங்க. ஹாய் ஹலோ. லதா மட்டும்தான் லைவ்ல இருக்கிறாங்க, மற்ற யாருக்குமே கிடைக்கலையா?
Much fun. He's
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னோட பேர் சரோஜ் திலக். என் சேனல் நேம் தான் வந்து புன்னகைபூவே. என் பேர் சரோஜ் திலக். நான் வந்து இருக்கிறது தமிழ்நாட்டில் வந்து, நாங்கள் வந்து இந்தியாவில் வந்து நாங்கள் இருக்கிறது திருச்சிராப்பள்ளி, திருச்சி. பட் இப்போ நான் இங்கே ஃப்ரான்ஸ் வந்திருக்கேன். பையன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். பேரனை பார்த்துக்கிறதுக்காண்டி இங்கே வந்திருக்கிறேன். என் பேர் சரோஜ் திலக்குடா. என் ஊர் வந்து திருச்சி. இப்போ நான் இருக்கிறது வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். ஆமாம், என் சொந்த ஊர் நேட்டிவ்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். நாங்கள் இங்கே திருச்சியில் வந்து செட்டில் ஆகியிருக்கோம். பையன் வீடு திருச்சியில் வாங்கியிருக்கிறாரு. ஃப்ரான்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. பையன் ஃபேமிலி வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
It's a grown.
நல்ல நியூஸ், நல்ல நியூஸ் வலைப்பதிவு சார்பாக மாலை வணக்கம். ஸோ எனக்கு இங்கே குட் ஆஃப்டர்நூன். ஓகே, மாலை வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஆமாடா, நான் ஃப்ரான்ஸில் இருக்கிறேன் லதா. நல்ல நியூஸ், எப்படி இருக்கீங்க? உங்களுடைய சேனல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது?
He's very good at cuddling.
என்னுடைய வானிலை அறிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
He's put any
S, அதனால தான் நான் இப்போ வந்து மதியம்னு சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு மதியம் வந்து 1:52 டைமு. எஸ், வாங்க. 2 பேர் தான் இருக்கீங்க. யார்? லதாவும் அதுலேயும் ஒரு ஆள் போயாச்சு. யார் நல்ல நியூஸ் கிளம்பிட்டீங்களா? நியூஸ் கேதர் பண்ண போயிட்டீங்களா? வாங்க பேசலாம்.
வாங்க. இந்த டைம் வந்து எல்லாருக்குமே வந்து ஈவினிங் டைம் கண்டு எல்லாம் டின்னர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. டின்னர் சமைச்சிட்டு இருப்பீங்க. பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பீங்க. Yes,
I'm not better now.
not well? Okay, sleep.
I just need to need a feel better on my tummy.
Okay.
Teach you basketball.
You drink some water, Vishnu. Go now. You feel better. Go drink water.
Got a special teacher coming today.
அப்படியா? ரொம்ப மோசமா இருக்கா வலைப்பதிவு? கண்டிப்பா தான்.
Clever Daddy.
எனக்கு ஒரு இன்னும் வியூஸ் எல்லாம் அவ்வளவா போகல. கொஞ்ச நாள் ரொம்ப வியூஸ் போகவே இல்லை. நான் ஏதோ அந்த லைவ் வர்றதுனால எனக்கு ஏதோ ஒரு 1 ஹவர் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்குது, அவ்வளோதான். மற்றபடி யாருமே போய் வீடியோஸ்லாம் பார்க்க முடிக்கிறாங்க. அதுக்கு இதுவாவது போய்கிட்டு இருக்குது, ஷார்ட்ஸாவது போய்கிட்டு இருக்குது. வீடியோலாம் சுத்தமாக யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் வந்து நம்ம அந்த மாதிரி போடுறோமா என்னன்னு தெரியல. ஆமாம், நம்ம நம்ம கதையை போட்டோம்னா ஆமாம் ரொம்ப
It's Daddy Coach.
எனக்கு நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்கா என்னன்னு தெரியல. இல்லைன்னா நேரம் எப்படி ஒரு 10 பேராவது வந்துடுவீங்க. ஜனவரில இருந்து அப்போ அல்கோரிதம் இது யூடியூப்போட அல்கோரிதமா அதை மாற்றிட்டாங்களோ? ஆமாம், மாற்றிட்டாங்க போல். முன்னாடி மாதிரிலாம் ரொம்ப இல்லை, நிறைய சேனல்ஸ் அதிகமாக வந்துருச்சா என்னன்னு தெரியல. அதனால தான் போக மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. எல்லாம் முன்னாடிலாம் உள்ளவங்களாம் டக்கு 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 டக்குன்னு நாங்கள் அப்படி வந்தோம், அவ்வளோ வியூஸ் போச்சு, இவ்வளோ வியூஸ் போச்சு, அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னாங்க. இப்போல்லாம் ஒன்றும் போக மாட்டேங்குது. ஆமாம், எனக்கு சுற்றிட்டே இருக்குது. எனக்கு சரியா இதில் ரிசீவ் பண்ணுற மாதிரி மொபைலில் வர்றது மாதிரி இதில் வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
Teach you tackling.
வாங்க
Ball from another player. Like this.
பேசலாம்.
Get the ball from me, George. George is very good at tackling. Now throw the ball through the hoop. You need just a bit more training there, George. Let's have a little practice.
Hello, ஒரே ஒரு ஆள் தான் இருக்கீங்க. அவங்க மெசேஜ் பண்ணுங்க. பார்த்து பார்த்துட்டு எல்லாரும் போறீங்க. ஹாய், ஏன் சுத்தமாக யாருக்கும் டவர் கிடைக்கலையா? நெட்டு கிடைக்கலையா?
That's not fair.
Hello,
The little ones are
என்னாச்சு லதா? பிரான்ஸ் அக்கனே, பிரான்ஸ்னா பேச மாட்டீங்களா லதா?
We're a super team.
வாங்க. இங்கே எங்களுக்கு இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் நல்ல வெயில், அதனால தான் நார்மலாக இல்லைன்னா போத்திட்டு உட்காந்துருப்பேன். இப்போதான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நல்லா எப்பவும் போல் நம்ம நம்ம நாட்டு மாதிரி லைவ் ஸ்ட்ரீமிங்.
Not fair. We want
Emily on our team. No, she's in our team.
Stop arguing. You can all be in the same
Hi, hello.
The children are all in one big team.
வாங்க.
Oh, but who will we play?
Well,
அந்த சகோதரி காணோம். ஆமா, ஆமா. அவங்க லதாவை காணோம். அவங்க ஒரு ஆள் தான் இருந்தாங்க. இப்போ நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. என்னன்னு தெரியல. நம்மளுக்கு முன்னாடி லைவாவது ஓரளவு போயிடுச்சு. இப்போ லைவும் ரொம்ப டல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப போர் அடிக்கிறோமோ? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அப்படின்னு நம்ம கேட்டுட்டு அவங்கள்ட்டே கேட்டு அவங்களே இது பண்ணவும் யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
We're the children's team.
லைவ்ல கூட வரமாட்டேங்கிறாங்களேப்பா. நம்மளை லைவ்ல கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே. சேனல்ல என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே. என்னதான் பண்ணுனா பாப்பாங்க.
You throw the ball through the hoop. If you get only two points,
JP biryani வாங்க வாங்க செந்தில், நல்லா இருக்கீங்களா? அரக்கோணம் செந்தில் தானே நீங்க? நீங்க தேடி போய் என்னோட ஷார்ட்ஸ்ல வந்து நான் என்னோட பேர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து என்னோட நேம் பத்தி நான் போட்டிருந்தீங்க. Good evening, good evening Senthil. What blanket? Okay. Good evening Senthil, எப்படி இருக்கீங்க? சாரி சரி, குளிருதா? ஓகே.
Daddy Pig is working hard in his workroom.
What are you doing, Daddy?
I'm
நான் நலம். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல. மதிய சாப்பாடு இன்னும் சாப்பிடல. உங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு அப்புறம் சாப்பிடலான்னு இருக்கேன். ஒரு 2 மணிக்கு சாப்பிடலான்னு இருக்கேன். லேப்டாப் ஆன் பண்ணினேன் ஒரு வேலையா. பிரான்சின் கொடியா? நல்ல நியூஸ். பிரான்சின் கொடி போடுங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பிரான்ஸோடைய ஃப்ளாக் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் இல்லையா, பாருங்க. இருங்க, நான் வேணா ஆட் பண்ணி பார்க்குறேன், சர்ச் பண்ணுறேன்.
George to see the house he is building. Here we are.
But Daddy, there's nothing here.
That's because the building work hasn't started yet.
எனக்கு ஒன்றும் வரல. நான் என்னுடைய ஷார்ட்ஸ்ல எல்லாம் போட்டிருப்பேனே பாருங்களேன். ப்ளூ ஒயிட் ரெட், அது வந்து இந்த இந்த மாதிரி இந்த இந்த வசமாக வாங்குற மாதிரி. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்களா? நானா இங்கே எனக்கு இன்னைக்கு வந்து கொண்டக்கடலை குழம்பு வச்சுருக்கேன். சிப்ஸ் இருக்குது. இங்கே டைம் வந்து
Mr. Pig wants
1:39ப்பா. 1:40 இங்கே டைம்.
More bricks, Mr. Pig.
ஆமாம்.
Good sauce.
Don't forget the swing.
Don't worry, Peppa. We won't.
Can I help?
George wants to help too. Okay, George, could you put a log on water?
Hi hello, வாங்க வாங்க பேசலாம். ஒரே ஒரு ஆள் தான் லைனில் இருக்கீங்க. ஏன் இன்னைக்கு ரொம்ப டல் அடிக்குது? ஒருவேளை நம்ம இந்த இந்த வசதியில் அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹரிசாண்டல் வசதியில் அந்த மாதிரி போனால், அந்த ஷார்ட்ஸ் மாதிரி போனோம்னா நிறையா லைவ் வருவாங்க, லைவுக்கு வருவாங்க, நியூ கமர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லி. இது ஒன்லி நம் இன் இன் ஹரிசாண்டலில் போனோம்னா நம்ம ஒன்லி நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் வருவாங்க போல். அதனால தான் யாரையும் காணோம் அன்னைக்கு. சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் வேலையாக இருக்கிறீங்க. நானும் போய் சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கிறேன். அதுக்கப்புறம் நானும் போய் சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் போல் வர்றேன். மொபைல்லே வந்துடுறேன் லைவ். சரியா? வாங்க. ஒரு ஆள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
That
all sounds very exciting. Now, close your eyes and go to sleep.
பாருங்க, ஒரு பதிவில், ஒரு வலைதள பதிவில் வந்து தமிழ் மனைவி என்னும் சொல்லுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள்: துணைவி, கடகி, கண்ணாட்டி, கற்பாள், காந்தை, வீட்டுக்காரி, கிருகம், கிழத்தி, குடும்பினி, பெருமாட்டி, பாரியாள், பொருளாள், இல்லத்தரசி, மனையுர்மகள், வதுகை, வாழ்க்கை, வேட்டாள், விருந்தனை, உள்ளி, சாணி, சீமாட்டி, சூரியை, சையோகை, தம்பிராட்டி. நமது வலைப்பதிவு நியூ 1970 வீரர்கள் உள்ள. எஸ் எஸ், ஆமாம் வந்துட்டாங்கப்பா. 1971 இருக்காங்க. சூரியை, சையோகை, தம்பிராட்டி, தம்மை, தலைமகள், தாட்டி, தாரம், நாச்சி, பறவை, பெண்டு, இல்லாள், மணவாளி, மணவாட்டி, பத்தினி, கோமகள், தலைவி, அன்பி, இயமானி, ஆட்டி, அகமுடையாள், ஆம்புடையாள், நாயகி, பெண்டாட்டி, உள்துணை, மனைத்தக்காள், வாது, இல், காந்தை, பாரியை, மகடுது, மனைக்கிழத்தி, குழி, வல்லபி, வனிதை, வீட்டாள், ஆயத்தி, ஊடே. நம்மளுடைய தமிழ் சொல்லோட சிறப்பை பாருங்க. எவ்வளோ எவ்வளோ இருக்கு ஒரு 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 இதுக்கு. இங்கிலீஷ்லனா ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். மனைவி மொத்தம் எத்தனை சொல் நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா 59 சொல். ஆமாம், மனைவிக்கு அடுத்து. ஆமாம், பிரான்சின் டைம் என்ன? வாங்க, டைம் ஹவர் எவ்வளவு உள்ளது நமது வலைப்பதிவு? வாங்க.
வாங்க. டைம் ஹவர் எவ்வளோ உள்ளது? டைம் ஹவரா? டைம் ஹவர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப கம்மி தான். 118 தான் இருக்குது time hours, watch time hours, public watch time hours. அதனால தான் ஒரு அரை மணி நேரம் வந்து லைவ்ல வந்துட்டு போனோம்னா எனக்கு 1 ஹவர் வந்து வாட்ச் ஹவர் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அதுக்கு தான் வந்து லைவ்ல வந்துட்டு இருக்கிறேன். ஆமாம், வியூஸ் வந்து கணக்கிடப்பட மாட்டது. இதில் வர்ற வாட்ச் ஹவர்ஸ் வந்து அந்த அதில் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அதனால தான் லைவ்ல வர்றது. ஏற்கனவே என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு முன்னாடியே 300 400 வாட்ச் ஹவர்ஸ் இருந்துச்சு. அப்போ இருக்கும்போது என்னன்னு பார்த்தா, நான் வந்து ஒருத்தவங்களுடைய சியாமலா அப்படின்னா யாரோ ஒருத்தவங்களுடைய பதிவு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட பதிவு போட்டிருந்தேன்னா, அதை அவங்க வந்து ஸ்ட்ரைக் வாங்கிட்டாங்க. அதனால எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் அப்படியே அந்த அந்த 3 வீடியோவும் டெலிட் ஆகி வாட்ச் ஹவர்ஸும் போயிடுச்சு. ஆமாம், இப்போ தான் நமக்கு ஓடிக்கிட்டு இருக்குது வாட்ச் ஹவர்ஸ். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு 4 மாசமாக தான் நம்ம வந்து இதில் வந்து ரொம்ப இதுவாக இது பண்ணிகிட்ருக்குறோம். ஹாய், ஹலோ, வாங்க, மெசேஜ் போடுங்க. நீங்கள் யார் பார்த்துட்டு இருக்கீங்க? யார் நல்ல நியூஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் தான் எனக்கு லைவ்க்கு லைஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், அப்படிதான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. நம்ம இன்னொரு நாள் வரலாம். நம்ம வலைப்பதிவு வர்றேன். நம்ம வலைப்பதிவு நமது வலைப்பதிவு 1700 வீரர்கள் உள்ளனர். நல்ல வாங்க டைம். நம்ம வலைப்பதிவு டைம் ஹவர். அப்படியா? 1070 டைம் ஹவர்ஸ் ஆயிருக்கா? சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. அப்போ நல்லா உங்களுக்கு வியூஸ் போகுது. எனக்கெல்லாம் வியூஸ் போகவே மாட்டேங்குது. ஆமாம். என்னப்பா தூங்குறியா? தூங்குங்க. ம் ம்.
Really was hungry again.
Oh, how? You guys can carry heavy stuff now.
Hi. ஒருத்தர் தான் இருக்கீங்க. நீங்களாவது மெசேஜ் பண்ணலாம்ல. ஒருவேளை எனக்கு வந்து ரொம்ப டவர் கம்மியாக இருக்கிறதுனால யாரும் இது பண்ண மாட்டேங்கிறீங்களே என்னன்னு தெரியலையே. Moderation activate.
Ma'am, let us carry these stuff for you. Oh, thank you.
Okay, அடுத்து என்ன பண்ணுறேன்? Time slot.
Pregnant women often get thirsty quickly.
Hi hi hi, வாங்க.
We can all provide water, right?
எனக்கு வந்து 2000 3000 வாட்ச் ஹவர்ஸ்லாம் வருது. வாட்ச் ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம செட்டிங்ஸில் போய் பார்த்தோம்னா வருது. பட்டு வந்து யூடியூப் ஸ்டுடியோவில் போய் பார்க்கும்போது வெறும் 118 118 தான் காமிக்குது. அது எதை மென்ஷன் பண்ணி அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல. வீடியோஸுடைய வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் வந்து அந்த public watch hours 365 days public watch ஹவர்ஸில் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. மற்றபடி எல்லாமே பார்த்து ஓவரால் வாட்ச் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது. ஆமாம், நீங்கள் அதை எதுவும் பார்த்துட்டு சொல்கிறீங்களான்னு தெரியல. யூடியூப் ஸ்டுடியோவில் வந்து எனக்கு வந்து வெறும் 116 தான் இருக்குது. ஏற்கனவே 280 இருந்துச்சு. அது அந்த 3 வீடியோ டெலீட் பண்ணதுனால திரும்ப வந்து அது வந்து 60 70ல இருந்து இப்போ தான் எனக்கு வந்துட்டுருக்கு. நல்ல நியூஸ் வலைப்பதிவு மட்டும்தான் உள்ளது. ஆமாம், நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. எனக்கு அதான் சொல்கிறேன்ல, லைவ்ல வந்து லைஃப் கொடுத்துட்டு இருக்குது நீங்கள் ஒரு ஆள் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகேப்பா, எல்லாரும் எதுவோ வேலையாக இருப்பாங்க போல், பரவாயில்ல. வாங்க, ஈவினிங் டைமாக வர்றேன் நான். உங்களுக்கு ஈவினிங் டைமாக வர்றேன். ஓகே, பாய். எல்லோரும் பார்த்து பாய், பத்திரமா இருந்துக்கங்க, நல்லா இருந்துக்கங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன். என்றென்றும் புன்னகையுடன். பாய். வரட்டுமா?
You guys did great.